பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம் ஜெபத்துக்கு பதில் வரும்படியாய் கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவாராக. நம்ம ரொம்ப நாள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த காரியம் நடக்கலையே, என் ஜெபத்துக்கு பதிலே வரலையேன்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, சீக்கிரமாய் பதில் வரப்போகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. பாருங்க, நீங்கள் என்னிலும். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம ஆண்டவருக்குள்ள, ஆண்டவர் நம்ம நினைக்கணும். அவர் யாரை நினைப்பாரு? கர்த்தருடைய சித்தப்படி செய்கிறவங்க, கர்த்தருக்கு பிரியமானவங்களை. பார்த்தீங்களா, நம்ம வேதத்தில் பார்க்குறோம், நோவாவோட தேவன் இருந்தார், மோசேயோட இருந்தார், ஆபிரகாமோட இருந்தார். அவங்க எல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். ஆம், தேவன் சொன்னதை அப்படி 100க்கு 100 செஞ்சாங்க. அவங்க ஒரு எழுத்து கூட, அவர் பேசுனதுலேருந்து ஒரு எழுத்து கூட அவங்க மாறி செய்யலை. இன்று நம் வேதத்தின்படி நம்ம அப்படி இருக்கிறோமா? ஆண்டவர் எல்லாவற்றையும் என்ன சொல்லிட்டார்? உன் தேவனாகிய உன் தேவனிடத்தில் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக. ஆத்துமாட்ட தேவனிடத்துல நம்ம ஃபுல் ஸ்ட்ரென்த்தில் முழு ஆத்துமா, வேற எதுக்கும் வழி இல்லை. நம் தேவனிடத்துல அன்பு கூறுறோமா? அந்த அன்பு அப்படி கூறியிருந்தால் நிச்சயமாய் நம் தேவனுடைய இதயத்தில் இருப்போம். அவர் நம்மளை மறக்க மாட்டார். அவர் மறந்துட்டா நம்ம உயிரோட இல்லை. நம்மளை சாத்தான் ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பான். இஸ்ரவேலின் தேவன் நம்மை மறப்பதில்லை, நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கிறாரே. உள்ளங்கையில் நம் புருவத்தை வரைந்து வைத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரே. அந்த வார்த்தைகள்லாம் அது பைபிளில் இருக்கிறது. நம் வாழ்க்கையில் நடக்கணும்னா வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளின்படி நம் வாழ்க்கை இருக்கணும். அதுதான் சொல்றார் ஆண்டவர், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். அநேக கிறிஸ்டியன் ஜெபத்துக்கு வருவாங்க, ரொம்ப வேதனையோட துக்கத்தோட, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, போராட்டம், அதாவது வாழ்வா சாவான்னு தெரியல, அந்த மாதிரி வருவாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்பேன், இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசினாரா? நீங்கள் வேதத்தில் இன்றைக்கி என்ன படிச்சீங்க? உடனே அவங்க இல்லைம்பாங்க. சரி, இந்த வாரம் ஆலயத்துக்கு போனீங்கல்ல, ஆண்டவர் ஏதாவது அந்த பிரசங்கம் மூலமாக அவங்ககிட்ட பேசினாரா? உடனே அவங்க நான் இந்த வாரம் ஆலயத்துக்கு போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, பரவாயில்ல, உங்களுக்கு எதனாலும் பிடித்த வசனத்தை சொல்லுங்கள், தேவன் உங்களோடு இடைப்பட்ட ஒரு வசனத்தை சொல்லுங்கன்னா ரொம்ப நேரம் யோசிப்பாங்க. பிரியமானவர்களே, இப்படி இருக்கிறதுனால தான் சாத்தான் நம்மை பந்தாடுகிறான். பிரியமானவர்களே, அவனுக்கு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய ஹாப்பினஸ் ஆயிடுது. ஆஹா, நமக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டான்டான்னு சொல்லி நம்மளோட வாழ்க்கையில் அவன் உள்ளே வந்துடுறான். பிரியமானவர்களே, தேவனுக்கும் நமக்கும் இடைவெளி இருக்கக்கூடாது.
நானும் பிதாவும் ஒன்றாயிருப்பது போல நாமும் வார்த்தையும் ஒன்றாயிருக்கணும். ஏன்னா வார்த்தை தான் தேவன், தேவன் தான் வார்த்தை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாயிருந்தது, அது பூமிக்கு வந்தது, உலகத்தின் ஒளியாயிற்று. நானே ஜீவ ஒளின்னு சொல்றாருல, உலகத்தின் ஒளி. வார்த்தைனா இயேசு, இயேசுன்னா வார்த்தை. அவர் சொன்ன சத்தியத்தின்படி நாம் நடக்க வேண்டும் பிரியமானவர்களே. கர்த்தர் உண்மையிலேயே பெரியவர். அவர் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டார். மணல் மேல நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை நீங்கள் கேட்டும் அதன்படி செய்யாதவன் மணல் மேலே கட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பாயிருக்கிறான். காற்றும் இதுவும் அடிக்கும்போது அது கீழே விழுந்து விடுகிறது என்றார். அப்போது இந்த தேவ வசனம், அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த வசனங்கள் நமக்குள்ளே நிலைத்திருக்கலைன்னு வச்சுக்கிங்களேன், சூழ்நிலைகள் யோபுக்கு போல நடக்கிறது போல நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது நம்ம கீழே விழுந்துடுறோம். நம்மளால் நிலைச்சு நிற்க முடியலை, சமாதானமாக இருக்க முடியலை, நம்மளால் தேவனை துதிக்க முடியலை, தேவனை தேட முடியலை, நம்ம வாழ்க்கை அலங்கோலமாயிருது. ஆனால் மணல் மீது இல்லை, கண்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடுக்குன்னா தேவனுடைய வசனங்களினால் நம் வாழ்க்கை நிலைத்திருக்கும் போது, எல்லாவற்றிலும் தேவனை விசுவாசிக்கும் போது, தேவனுடைய வார்த்தைகளில் நாம் நிலைத்திருக்கும் போது, எப்படி யோபு நிலைச்சிருந்தார்? கர்த்தர் கொடுத்தாருமா, கர்த்தர் எடுத்துக்கிட்டாருமா. ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாத நிலைமையில் இன்னைக்கு உங்கள் பிஸ்னஸ் ஜீரோவாக போய் நீங்கள் கடனாளி, நாளைக்கு என்ன பண்ணேன்னு தெரியலையா, இதே வார்த்தையை சொல்கிற நிலைமையில நீங்கள் இன்னைக்கு இருந்தீங்கன்னா நிச்சயமாகவே கர்த்தர் அந்த காரியங்களை நமக்கு வாய்க்க பண்ணுவார், அதிசயமாய் நம்மை நடத்துவார். இந்த வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆமாம், நம்ம ஜெபத்துக்கு பதில் உண்டு. நாம் இந்த வார்த்தையை சொன்னான். இன்னும் என்ன சொல்றாரு? அந்த உடம்பெல்லாம் அரிச்சு போய் கிடக்கும்போது சொல்றாரு, என் தேவனை இந்த மாமிச கண்களினால் நான் பார்ப்பேன். என்ன விசுவாசம் பாருங்க. இன்னைக்கு நமக்கு பேரே விசுவாசி தான், ஆனால் நமக்கு எந்த காரியத்திலையும் விசுவாசம் இல்லை. தேவன் சொல்றார், நீ விசுவாசம் இல்லாமல் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக கர்த்தர் கொடுப்பார்னு விசுவாசிக்கணும். ஜெபத்துக்கு பதில் உண்டுன்னு விசுவாசிக்கணும். நம்ம ஜெபிச்சதை மறந்து விடலாம், ஆனால் ஜெபத்தை கேட்டவர் ஒருபோதும் மறப்பதில்லை. ஹல்லேலூயா. இது உண்மை. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஜெபிச்சிருப்போம், ஆனால் அதற்கு ஒரு நாள் பதில் உண்டு. யாருக்கோ நம்ம ஜெபிச்சிருப்போம், அவங்க ரட்சிக்கப்படணும்னு சொல்லிட்டு நம்ம அதை மறந்துருப்போம், அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, என் வார்த்தை உங்களில் நிலைத்திருக்கும் போது, தேவ வசனங்கள் நம் இருதயத்தில் நிரம்பி இருக்கும்போது, தேவ வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படியும் போது, தேவ சத்தியத்தின் பழியை அடையும் போது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டது போல 30 60 100மாய் பலன் கொடுக்கணும். ஆண்டவர் சொல்றார், முள்ளுள்ள இடத்துல விதைச்சிட்டா உலக கவலையினால் அவங்க என்ன பண்றாங்க, நெருக்கப்படுறதுனால அந்த வசனங்களின்படி அவங்க வாழ மாட்டேன்றாங்க. அந்த வசனங்களை பிசாசு எடுத்து போட்டுறான்றார். கன்வென்ஷன் கூடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, சுறுசுறுப்பா ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆவியில் நிறைஞ்சிருப்பீங்க. ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு உடனே அப்படியே பிசாசு நம்மளை டவுனுக்கு கொண்டு போயிடுவான். ஏன் உயிரோடு இருக்கோன்ற நிலைமை கொண்டு வந்துடுவான். இல்லை பிரியமானவர்களே, அசையாது உறுதியுடன் இருங்கள். நம் தேவன் ஜீவனுள்ளவர், நமக்காய் சிலுவை சுமந்தவர், நம்ம அருகிலேயே இருக்கிறவர், நம்மளை ஆசீர்வதிக்கிறவர். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். உன் கண்ணீரை கண்டேன், உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன்னு பதில் கொடுப்பாரு. பாருங்க, எசேக்கியா ராஜா என்ன சொல்றான், உன்னை நீ செத்து போயிருவப்பா, எல்லா காரியத்தையும் ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லியாச்சு. ஆனால் அவன் திரும்பி என்ன சொல்றான், ஆண்டவரே என் மன உத்தமமாய் நான் நடந்ததை நினைந்தருளும். அவன் கெட்டவனா நடந்திருந்தாருன்னா ஆண்டவர் அதை நினைந்தருளி உடனே 15 வருஷத்தை கூட்டி கொடுத்துருப்பாரா? அந்நேரமே சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார் பாருங்க. நாம் உத்தமமாய் நடக்கும்போது, தேவனுடைய சத்தியத்தில் நடக்கும்போது நிச்சயமாய் தேவனுடைய நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் உண்டு. பிரியமானவர்களே, நாம் சத்தியத்தின் பாதையில் நடக்கணும், உண்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், தேவனுக்கு பிரியமாக இருக்கணும், தேவனுடைய வார்த்தையில் நாம் நிலைத்திருக்கணும். நம் ஜெபங்கள் எல்லாவற்றுக்கும் பதில் உண்டு. ஒரு ஜெபமும் கீழே விழுந்து போவதில்லை. நம்மை ஒப்பு கொடுப்போமா? தேவன் இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி அவர் நிச்சயமாக நம் வாழ்க்கையை நம்ப முடியாத அளவுக்கு நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். நம்புங்கள், விசுவாசியுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்ய போகிறார். உங்களுடைய எல்லா ஜெபத்துக்கும் பதில் வர ஆரம்பித்து விட்டது. பிரியமானவர்களே, சந்தோஷமாய் மகிழ்ந்து களி கூறுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். God bless you.